தான் அவர் சந்தேகப்படுறாரு.
கூப்பிட்டாரு.
நான் ஏன் அதை நான் பாத்துக்கிறேன், அது எப்படி கூட்டணி அமைக்கணும், எப்படி வெற்றி கட்சி வெற்றி கோடு கொண்டு போகணும்னு நான் பாத்துக்கிறேன்னு அவர் சொல்றாரு.
இருங்க, ஒரு விஷயம் சொல்றேங்க, ஒரு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும், எல்லா கட்சியும் பண்ணும்.
ம்
ஆனால் இந்த மாதிரி யாரும் ஜம்பம் பேச மாட்டாங்க. இப்போ காங்கிரஸும் அதிமுகவுமே பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. செல்வ பெருந்தகை வந்து இதெல்லாம் முடிஞ்சிச்சு, இப்போ பிஜேபி கூட போயிட்டாங்க. அதிமுகல இருந்து என்கிட்ட தொங்காத தலைவர்களே கிடையாது, அவ்வளோ பேர் தொங்குனாங்க. இல்லை கார்கே என்கிட்ட அவ்வளோ தலைவர் வந்து பேசுனாங்க, நாங்கள் கதவை சாத்தி விட்டோம், அப்படிலாம் ஜம்பம் பேச மாட்டாங்க. இவருக்கு திருப்பி திருப்பி என்ன பண்றாருன்னா, என்னை பாருங்க நான் எவ்வளோ இது நான் எவ்வளோ முக்கியத்துவம்னு திமுக தலைமைக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு. இது என்னன்னா, இவர் இப்படி சொல்றது மூலியமா இவருக்கு கொஞ்சம் சீட்டு அதிகமாக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறாரு.
ம்
இது வந்து அடிமைத்தனத்துடைய ஒரு இன்னொரு ப வடிவம். ஒரு நல்ல தலைவர், ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்னா எதிர்பார்ப்பை விட்டு இப்போ ராம்தாஸ் பண்றாருல்ல, ஏன் அவர் என்டிஏ ஃபார்ம் பண்ணணும்னு அங்கே போயிடக்கூடாது? ஏன் இப்போ மெயின்டைன் பண்ணுறாங்க? ஏன் ஒரு பிரேமலதா இன்னை வரைக்கும் தொங்கல்ல விட்டுட்டு இருக்காங்களா? நீங்கள் கூட்டணி பற்றி கேட்குறாங்க, என்ன சொல்கிறாங்க? அது தேர்தல்னு
இல்ல ஒரு டிமாண்டை ஏத்துனா நல்ல தலைவரா?
நல்ல தலைவர், அதுதான் அதுதான் புத்திசாலித்தனம்.
ரெண்டு சைடு பார்கெயின் பண்ணி பேசினா நல்ல தலைவரா?